ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இறுதிப் போட்டி கோப்பையை வென்று வரலாறு படைக்கப் போகும் அணி எது? நாளை ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடரின் இறுதிப் போட்டி நடைபெற உள்ளது. ஐபிஎல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடரின் இறுதிப் போட்டியில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆர்சிபி அணிகள் மோதுகின்றன. முக்கிய தகவல்கள். முதல் கோப்பை. பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு ஆகிய இரு அணிகளும் இதுவரை ஐபிஎல் கோப்பையை வென்றதில்லை. எனவே இந்த இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணி முதல் முறையாக ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்று வரலாறு படைக்கும். இதுவே ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பஞ்சாப் கிங்ஸ் அணியை முதல் குவாலிஃபயர் போட்டியில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு நேரடியாக முன்னேறியது. பஞ்சாப் கிங்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை இரண்டாவது குவாலிஃபயர் போட்டியில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இந்த போட்டியில் பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் அபாரமாக விளையாடினார். மொத்தத்தில் ஐபிஎல் வரலாற்றில் புதிய சாம்பியன் உருவாகும் என்பதால் இந்த இறுதிப் போட்டி மிகவும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.